சன் தொலைக்காட்சியில் மிகவும் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகும் தொடர்களில் ஒன்று கயல். இந்த தொடரின் முக்கிய நாயகியாக சைத்ரா ரெட்டி நடித்து வருகிறார். சஞ்சீவ் நாயகனாக நடிக்கிறார். இருவரும் புதிய ஜோடியாக இணைந்திருப்பதால் இவர்களுக்கு மக்களிடம் நல்ல ஆதரவு கிடைத்துள்ளது. அப்பா இல்லாத தனது குடும்பத்தை பாதுகாக்கும் ஒரு பெண்ணாக கயல் இருந்து வருகிறார். டிஆர்பியிலும் எப்பொழுதுமே கயல் தொடர் டாப்பிலேயே இருந்து வருகிறது. இந்த நிலையில் நடிகை சைத்ரா ரெட்டி தனது சோசியல் மீடியாவில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், நேற்று இரவு எனக்கு ஒரு திகிலூட்டும் அனுபவம் கிடைத்தது. அனைவரும் அறிந்திருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். நள்ளிரவு 1 மணி அளவில் நான் எனது வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு காரில் சென்று கொண்டிருந்தேன். பேரூர் மேம்பாலத்தில் டிடி சோதனை நடப்பதால் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக சென்றன. நான் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருக்கும் போது மேலே மெட்ரோ கட்டுமான பணியின் போது திடீரென ஒரு பெரிய சிமெண்ட் கலவை என் காரின் மீது விழுந்தது. இதன் தாக்கம் அதிர்ச்சி அளிப்பதாகவும் மிகவும் ஆபத்தானதாகவும் இருந்தது. அதிர்ஷ்டவசமாக நான் காயமடையவில்லை. ஆனால் சிமெண்ட் கலவை எனது காரின் மீது ஒட்டி கொண்டது மற்றும் நான் அதை பற்றி எதுவும் செய்யும் முன் கடினமாகிவிட்டது. காரின் உள்ளே இருந்ததால் பிரச்சனை இல்லை. நடந்து சென்றிருந்தாலோ அல்லது இருசக்கர வாகனத்தில் சென்றிருந்தாலோ உயிருக்கே ஆபத்தாகி இருக்குமோ என ரசிகர்கள் ஷாக்காகி உள்ளனர். இதே போன்ற கேள்வியை எழுப்பிதான் சைத்ரா ரெட்டியும் இந்த சம்பவம் குறித்து பதிவு போட்டுள்ளார்.